ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நடராஜ பெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. அப்பொழுது இந்த அப்பன் என்ன சொல்ல வருகிறேன் என்பது உனக்கு அதிர்ச்சியாக அடைந்து நீ மகிழ்ச்சி பட போகின்றாய் என் தங்கமே. உனக்கே முழுமையாக புரிந்துவிடும். இதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு தயாராக இரு என் குழந்தையே. உனக்கு வரப்போகின்ற செய்தி அப்பேற்பட்ட செய்தியாகவே இருக்கின்றது என் குழந்தையே. உனக்காக ஒரு நற்செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. இதை கேட்டால் உனக்கே தலை சுற்றி போய்விடும் என் குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி தான் இப்பொழுது உன்னிடத்தில் கூற வந்திருக்கின்றேன் என் தங்கமே. நீ அவருடன் செல்ல வேண்டிய நேரம் வந்து விட்டதால் இனி நீ அவருக்காக அவருடன் செல்ல போகின்றாய் என் குழந்தையே. அந்த காலகட்ட சூழ்நிலையை உன் அப்பன் உணவா உனக்காக உருவாக்கி விட்டேன் என் தங்கமே. எதையுமே ஏங்கி எதற்காகவும் யாரிடமும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இனி உனக்கு கிடையாது என் குழந்தையே. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களும் காயங்களும் எல்லாம் போதும். உன் மனதில் வேதனையில் நொந்து கொண்டிருந்த அத்தனையுமே இன்று ஒரு நாளுடன் உனக்கு மாறப்போகின்றது என் குழந்தையே. உன்னுடைய உயிரான உன் துணையின் மனதில் ஒரு பெரிய மாற்றமே நிகழ்ந்து இருக்கின்றது. ஆனால் உன் துணையின் மனம் மாற்றம் ஏற்படுத்துவதற்கு இந்த அப்பனே வழி செய்தேன் என் குழந்தை. இப்பொழுது உன் துணையின் மனதில் பெரிய மாற்றத்தை உருவாக்கிவிட்டேன் என் தங்கமே. அவரே வந்து அவர் செய்த தவறுகளை அனைத்தும் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்டு உன்னை அழைத்து செல்ல போக இருக்கின்றார் என் குழந்தையே. அதனால்தான் உன் அப்பன் உன்னிடம் கூறினேன், தயாராக இரு. நீ இப்பொழுது இருக்க வேண்டிய இடம் இது கிடையாது, உன் துணையின் வீட்டில்தான் என்று உன்னிடம் கூறினேன் என் குழந்தையே. உன்னை உன் துணை அவருடன் வீட்டிற்கு அழைத்து செல்ல போகின்றார் என் தங்கமே. அதனால் தானே நான் அப்பன் உன்னை மூட்டை முடிச்சை தயாராக வைத்து இரு என்று கூறினேன். அவர் உன்னை உன்னையும் இங்கு இருக்கின்ற அத்தனை உன்னுடைய பொருட்களையும் எடுத்து உன்னை கையோடு அழைத்து செல்ல போகின்றார் என் தங்கமே. இனி உனக்கும் இந்த இடத்திற்கும் சம்பந்தமில்லை, வா நம் இருவரும் நம் வீட்டிற்கு செல்லலாம் என்று அவர் வார்த்தையிலே உன்னை மகிழ்விக்கப் போகின்றார் என் தங்கமே. இனி உனக்கு பிடித்த மாதிரி அவர் நடந்து கொள்ளப் போகின்றார் என் தங்கமே. அதன்படியே நடந்து கொள்ளப் போகின்றார் என் குழந்தையே என் தங்கமே. நீ மகிழ்ச்சியில் மூழ்கப் போகின்ற காலம் இப்பொழுது வந்துவிட்டது.
இந்த செய்தியை என் செவிகளில் விழுந்தது. இந்த செவிகளா என் இந்த செய்திகளா என் செவியில் விழுந்தது? அது என்னால் நம்ப முடியவில்லையே. இது என் துணையா என்று நீ அதிர்ச்சியை அடைகின்றாய் என்று உனக்கு தெரியாது என் குழந்தையே. அந்த விஷயம் நிஜமாகவே நிகழப்போகின்றது. நீயே பார்க்க போகின்றாய். இது என் துணையா என்று நீயே அதிர்ச்சியடைந்து அவரிடம் ஏற்பட்ட மாற்றங்களை உணரப் போகின்றாய். இது என் துணையிடம் ஏற்ற புரிந்த போகின்றாய் என் குழந்தையே. இப்படி நடக்க வாய்ப்பே கிடையாதே என்று நீ என்னிடம் கூறினாய் அல்லவா? அன எனக்கு ஆனந்தத்தில் இப்பொழுது தலை சுற்றி போகின்றது. என் கணவரா இது? என் கணவர் இப்படியெல்லாம் பேச மாட்டாரே என்று நீ தலை சுற்றி போகும் அளவிற்கு அவர் மாற்றத்தை அடைந்திருக்கின்றார். அவரா இது போல பேசக்கூடியவர்? அப்பா, என்னுடைய கணவர் இப்படியெல்லாம் இல்லையே என்று நீயே கலக்கம் கொள்ளப் போகின்றாய் என் தங்கமே. இதையெல்லாம் நினைத்து கலங்காதே. அதுதான் உண்மை என் குழந்தையே. உன்னுடைய துணை இப்பொழுது மாறிவிட்டார் என் தங்கமே. உனக்கு நடக்கப் போகின்ற இது எல்லாம் நீ பார்த்து அதிர்ச்சி அடைய தேவையில்லை என் குழந்தையே. உன்னுடைய துணையின் உள்ளத்தில் இப்பொழுது உண்மையும் நீ அவர் மீது வைத்த பாசமும் அன்பும் புரிந்துவிட்டது என் குழந்தையே. நீ அவர் மீது வைத்திருக்கும் அன்பு உண்மையானது என்பதை அவர் புரிந்து கொண்டார் என் குழந்தையே. பல மனிதர்களை சந்தித்து பேசிவிட்டார். அவர்களிடம் தோ துரோகத்தையும் அனுபவித்த பிறகுதான் உன் துணையின் மனதிற்கு அறிவே வந்திருக்கின்றது என் குழந்தையே. இப்பொழுது நம்பி நம்பி ஏமாந்து நிற்கின்ற உன் துணையின் நிர்கதிக்கான நிலையை அறிந்த பிறகு என் பிள்ளை நீ நிலையில் இருக்கும் முன்னதை போன்று அவர் நினைத்து கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. நானும் இதுபோலத்தான் என் துணையை ஏமாற்றி விட்டேனா என்று இப்பொழுதுதான் யோசித்து கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. இது போன்று அவருக்கு தொடர்ந்து நடந்த பிறகே அவருக்கு புரிகின்றது என் குழந்தையே. யாருக்கும் யாரும் நிரந்தரம் கிடையாது. நம்முடைய வாழ்க்கை முழுவதும் முக்கியமான உறவு நம் துணை மட்டுமே என்று புரிந்து கொண்டார் என் தங்கமே. நம்முடைய இறுதி வாழ்க்கை வரை நமக்கு நம் துணை மட்டுமே வருவார்கள் என்பதை அவர் வாயிலிருந்தே வந்துவிட்டது என் தங்கமே. நீ எதிர்பார்த்து எந்த செய்தியை உன் செவிகளால் கேட்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதை அவர் இப்பொழுது சொல்லிவிட்டார். உன் அப்பன் அதை நடத்தி உனக்கு கொடுத்து விட்டேன் என் தங்கமே. உன் துணை என் அதெல்லாம் புரிந்து கொண்டு உன்னிடம் நிஜமாகவே வருவார் என்று நீ எண்ணி எண்ணம் எல்லாம் சரியாக நடந்துகின்றது. நீ எண்ணியபடியே எல்லாம் சரியாக நடந்துவிட்டது என் குழந்தையே. நீ கவனித்த படியே அனைத்தும் நடத்துகின்றது. நீ கணித்தது எல்லாம் அப்படியே நடக்கின்றது. ஆனால் உன் துணை உன்னை தேடி வந்து உன்னை அடைந்து செல்ல போகின்றார் என் குழந்தையே. உன்னை இப்பொழுது அழைக்க வேண்டும் என்று அவர் முடிவெடுத்து இருக்கின்றார். நிச்சயம் வந்து உன்னை அழைக்கப் போகின்றார் என் குழந்தையே. அவர் செய்த குற்றங்கள் அனைத்தும் இப்பொழுது அவர் மனதில் குறுகுறு என்று அவர் மனதை போட்டு ரணம் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. உன்னிடம் வந்து இதையெல்லாம் சொல்லி உன்னிடம் காலில் விழுந்து மண்டியிட்டு கண்ணீரால் உன் கால்களை அபிஷேகப்படுத்தினால்தான் அவருடைய ரணம் ஆறும் என்று அவர் எண்ணிக்கொண்டு இருக்கின்றார் என் தங்கமே. இப்பொழுது உனக்கு புரிந்திருக்கும் அவர் முழுமையாகவே திருந்திவிட்டார் என்று உனக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று இந்த அப்பன் நம்புகிறேன் என் தங்கமே. உனக்காக அவர் உன்னை விட்டு இருக்கும் பொழுது அவருக்கு எல்லாரும் செய்த செயல்களை எல்லாம் பார்த்து நீயேதான் ஞாபகம் வந்தாய் என் தங்கமே. அவர் உன்னை புரிந்து கொள்ளும் நாளை நான் கொண்டு வந்து விட்டேன் வெகு விரைவில். இவர் இனி அவ்வாறு எல்லாம் செயல்பட மாட்டார். இனி உன் வாழ்க்கை உனக்கென்று தான் வாழப்போகின்றார் என் குழந்தையே. அவர் உனக்காக திருந்தி திரும்பி வந்து விட்டார் என் குழந்தையே. அவருடைய எல்லா செயலுமே இனி உனக்கு பிடிக்காதபடி ஒன்றும் இருக்காது. குற்றம் குறையின்றி உன்னை அளவு கடந்த பாசத்தில் மூழ்க வைக்கப் போகின்றார் என் தங்கமே. அதனால் இது உன்னுடைய உண்மையான என் தங்கமே. நீ இனி சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் பலனாக உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற திருப்தம் உனக்கு எண்ணியபடி வரப்போகின்றது. நீ எண்ணியதை விட உன் அப்பன் உனக்கு சிறப்பான இன்பமான உன் கணவரையே உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன்னை சிறப்பான வழியில் நான் கூட்டி செல்கின்றேன் என் குழந்தையே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதமும் அன்பும் உனக்கு என்றென்றும் இருக்கும். நான் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி நான் பார்த்து கொள்கின்றேன் என் தங்கமே. உனது வாழ்க்கை சிறப்பான முறையில் சிறப்பாக நலமும் வளமும் பெற்று வாழப் போகின்றாய் என் தங்கமே. வா, உன் அப்பன் ஆசீர்வாதம் உனக்கு என்றென்றும் இருக்கும். உன் அப்பன் துணை உனக்கு என்றென்றும் இருக்கும் என் தங்கமே. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. வாழ்க வளமுடன்.